அன்னை பூபதியின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. முன்னணிக்கு வாக்கிடாவிடலும் தமிழ் கட்சியை ஆதரியுங்கள், எஸ் தவபாலன் தெரிவிப்பு. காட்டிக் கொடுக்கப்பட்ட கடலும் கைவிடப்பட்ட மக்களும் எனும் தலைப்பிலான நூல் யாழில் வெளியீடு. நடராஜா ரவிராஜின் கொலையுடன் பிள்ளையானுக்கு தொடர்பு. பட்டதாரிகளுக்கு அமைச்சர் வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு. வாக்காளர்களுக்கு லஞ்சம் வழங்குகின்றாரா அனுர? வன்னியில் காணி பிரச்சினை குறித்து முக்கிய கலந்துரையாடல். மீண்டும் இனவாதம் தலைதூக்க ஒருபோதும் இடமளிக்கும் ஜனாதிபதி உறுதி. ஜனாதிபதியின் உரையை விமர்சிக்க எந்த அருகதையும் கிடையாது, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. இலங்கையை கைவிட்ட சர்வதேசம், டிரம்பிற்கு பறந்த கடிதத்தால் அதிர்ச்சி. பிள்ளையான் கைது மிகப்பெரிய அரசியல் நகைச்சுவை, ராஜித கிண்டல். இந்திய படைகளின் ஆக்கிரமிப்பிற்கு எதிராக முப்பத்தி ஒரு நாட்கள் உண்ணா நோன்பிருந்து தாயக விடுதலைக்காக உயிர் நீத்து அன்னை பூபதியின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக பிரதான வளாகத்தில் இன்றைய தினம் காலை பதினோரு மணியளவில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதன்போது அன்னை பூபதியின் திருவுருவ படத்துக்கு சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் அன்னை பூபதி தொடர்பான நினைவுரையும் இடம்பெற்றது. பல்கலைக்கழக மாணவர்கள் பலரும் நினைவேந்தலில் கலந்து கொண்டு அஞ்சலிகளை செலுத்தினர். இதேவேளை வவுனியாவிலும் குறித்த நினைவேந்தல் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினால் அனுஷ்டிக்கப்பட்டது. அவர்கள் தொடர் போராட்டம் மேற்கொண்டு வரும் வீதி அபிவிருத்தி திணைக்களத்துக்கு முன்பாக உள்ள கொட்டகையிலேயே குறித்த நிகழ்வானது இடம்பெற்றது. இதன்போது அன்னாரது திருவுருவ படத்துக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது.
வணக்கம். தமிழர் தாயக சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். இன்று ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாவது நாளாக நாங்கள் தொடர் போராட்டத்தில் இந்த தாய்மார் தங்களோட பிள்ளைகளையும் தமிழ் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு தீர்வு தேவை என்பதற்கான இந்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கோம். அன்றைக்கு ஒரு முக்கிய புனித நாள். தமிழ் மக்களின் காவல் தெய்வங்களை இந்த இறைமையை பாதுகாக்கிறதுக்காக வேண்டியும் தமிழ் மக்களுக்காண்ட உரிமைக்காக வேண்டியும் வந்து தன் உயிரை நீராகாரம் மட்டும் குடித்து இந்த தமிழ் மக்களுக்காக தன் உயிரை அர்ப்பணித்த தியாகத்தாய் அன்னை பூபதி அம்மா நினைவேந்தலில் நாங்கள் இன்றைக்கு முப்பத்தேழாவது ஆண்டு நினைவேந்தலில் நாங்கள் இருக்கிறோம். அதற்கான அஞ்சலியை தாய்மார்கள் வழங்கி கொண்டிருக்கோம். தமிழர் தேசமே அதுக்கான அஞ்சலியை செலுத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் காணாமலாக்கப்பட்ட ஒரு சம்பந்தமான விடயங்கள் இப்போ அதிகம் பேசப்படுது. அதாவது இப்போ வந்திருக்க அரசாங்கத்தாலும் கூடுதல் பேசப்படுது. சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்ப்பதற்கான அந்த விடயங்கள் அதிக அளவில் பேசப்பட்டாலும் தமிழர்கள் காணாமலாக்கப்பட்ட பிரச்சனை வந்து ஒரு சர்வதேச பிரச்சனை. இதை வந்து சர்வதேச பொறிமுறை ஊடாக ஒரு சர்வதேச மத்தியஸ்தம் ஊடாகத்தான் தீர்க்க வேண்டிய பிரச்சனை. இது ஒரு இல குற்றவாளிகள் தீர்க்கிற பிரச்சனை அல்ல. குற்ற அனைவரும் வந்து சிங்கள அரசை பாதுகாக்கிற அனைவரும் வந்து சிங்கள கொடு இனப்படுகொலையாளியை பாதுகாக்கிறவர்களான. அதால் வந்து நாங்கள் தமிழ் மக்களுக்கான ஒரு தமிழ் இறையாண்மை தான் காணாமலாக்கப்பட்டவருக்கான தீர்வுன்றதை நாங்கள் உறுதியாக சொல்லிக் கொண்டு வரோம். அதை நோக்கி நாங்களோட போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டு வருது. இன்னும் மூவாயிரம் நாள் நாங்கள் எங்களோட போராட்டத்தை விட்டு இருக்கிறோம். அன்றைக்கு நாங்கள் உலகத்துக்கு எங்களுக்கு தமிழ் இறையாண்மை தான் எங்களுக்கு வேணுமென்றதை நாங்கள் உரத்த சொல்லுவோம்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வாக்களிக்காது போனாலும் மற்றொரு தமிழ் கட்சிக்கே வடகிழக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வன்னி மாவட்ட முக்கியஸ்தர் எஸ் தவபாலன் தெரிவித்துள்ளதுடன் என்பிபி என்ற மாயமானை வடகிழக்கில் இருந்து விரட்டியடிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாநகர சபைக்கான பிரச்சார கூட்டம் வவுனியா பொங்கு தமிழ் தூவியில் இன்று ஆரம்பமாகியது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்,
தமிழர்களுடைய அபிலாசைகளை சுமந்து நிற்கின்ற இந்த பொங்கு தமிழ் தூவியிலே இந்த தேசத்தாய்க்குரிய நினைவணக்க நிகழ்வுகளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாகிய நாங்கள் செய்துவிட்டு இன்றைய தினம் இந்த ஒரு மகத்தான நாளிலே உள்ளூராட்சி மன்றத்துக்குரிய வவுனியா மாநகர சபைக்குரிய தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே வவுனியா மாவட்டத்திலே நகர சபையாக இருந்து மாநகர சபையாக தரம் உயர்த்தப்பட்ட இந்த வவுனியா மாநகர சபையிலே பத்து வட்டாரங்களை உள்ளடக்கிய இந்த வவுனியா மாநகர சபை எங்களுடைய வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கின்றார்கள். இன்றைய தினம் தங்களுடைய பிரச்சார பணிகளை துரிதமாக வட்டாரங்களிலே ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். அந்த வகையிலே சில விடயங்களை இந்த நேரத்திலே குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும். எங்களுடைய அரசியல் இயக்கத்தை பொறுத்தளவிலே பதினைஞ்சு வருடங்களாக ஒரு நேர்மையான அரசியலை மக்களுக்கு முன்கொண்டு செல்லுகின்ற தரப்பு என்ற அடிப்படையிலே இம்முறை தேர்தல் தேர்தலை நாங்கள் எதிர்கொள்கின்றோம். தமிழர் தாயகம் என்றுமில்லாதவாறு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்குள், மிகப்பெரிய ஒரு மாய வலைக்குள் சிக்கியிருக்கின்ற சூழலிலே தான் இந்த உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் பிரச்சாரங்கள் சூடுபிடித்திருக்கின்றது. குறிப்பாக தமிழர் தாயகத்தை ஆக்கிரமித்திருக்கின்ற அல்லது தமிழர் தாயகத்தினுடைய ஒரு மாய மானாக இன்றைக்கு வந்து நிற்கின்ற இந்த ஜேவிபி என்கின்ற என்பிபி இனவாத கட்சி தமிழர் தாயகத்திலே வாக்குகளை சூறையாடுவதற்காக அது ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் வடகிழக்கு மக்களுடைய வாக்குகளை கவர்ச்சிகரமான விளம்பரங்களையும் மாயாஜாலங்களையும் அள்ளிவிட்டு வாக்குகளை உள்ளூராட்சி மன்றங்களிலும் எடுத்துக்கொள்ளலாம், உள்ளூராட்சி மன்றங்களிலே வேறு ஊன்றலாம் என்று நிற்கின்ற இந்த ஜேவிபிக்கு தமிழ் மக்கள் இம்முறை நல்ல பாடம் புகட்டுவார்கள். ஏனென்றால் அவர்கள் ஆட்சி அமைத்து இன்றைக்கு ஏழு மாதங்களை தொடுகின்ற இந்த பொழுதுகளிலே அவர்கள் சொன்ன அத்தனை விடயங்களும் பொய்யான விடயங்கள், அவர்கள் தமிழ் மக்களை ஏமாற்றியிருக்கிறார்கள் என்ற விடயங்கள் பட்டவர்த்தனமாக தெரிந்திருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் தமிழர் தாயகத்திலே சிங்கள பௌத்த பேரினவாதம் நிகழ்த்தி வருகின்ற அத்தனை அடக்குமுறைகளும் இந்த ஜேவிபி அரசாங்கத்தால் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. தமிழர் தாயகத்தை ஆக்கிரமித்திருக்கின்ற இந்த ஜேவிபியினுடைய மாய வலையிலிருந்து எங்களுடைய தமிழர்களை மீட்டெடுக்க வேண்டிய சூழலுக்குள் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அந்த சூழலுக்குள் தள்ளப்பட்டிருக்கின்ற காரணத்தால் தான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இம்முறை முக்கியம் பெறுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் கிராமத்தை பிரதேசத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய தேர்தலாக இருந்தாலும் இந்த கிராமங்களிலே வேரூன்ற நினைக்கின்ற இந்த ஜேவிபி என்கின்ற என்பிபியினுடைய இந்த மாயமான இந்த மண்ணில இருந்து கலைக்க வேண்டியவர்களாக வடகிழக்கு தமிழர்கள் இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இம்முறை சைக்கிள் சின்னத்திலே வடகிழக்கெங்கும் இந்த தேர்தலை எதிர்கொண்டு நிற்கின்றது. உங்களுக்கு தெரியும், தமிழர் தாயகத்தினுடைய அடக்குமுறைகள் அது பௌத்த ஆக்கிரமிப்பாக இருக்கலாம், அல்லது தமிழர்களுடைய அடையாள சிதைப்பாக இருக்கலாம், அல்லது மொழி சிதைப்பாக இருக்கலாம். பேரினவாத கட்சிகள் எந்தெந்த ரூபத்திலே பல விடயங்களை செய்ததோ சமத்துவம் பேசிக்கொண்டு வந்த இந்த ஜேவிபி தமிழர்கள் தமிழர்களுக்கு தீர்வினை அள்ளித்தருகின்றேன் சொன்ன ஜேவிபியினுடைய கதாநாயகன் என்று காட்டப்படுகின்ற இந்த அனுரகுமார திசாநாயக்கா முற்றுமுழுதாக தமிழர்களை ஏமாற்றுகின்ற செயற்பாடுகளிலே ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக எங்களுடைய நிலத்திலே எங்களுடைய மொழியை பயன்படுத்த முடியாத அளவுக்கு இன்றைக்கு ஜேவிபியினுடைய அரச அந்த அதிகாரம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனரவிலே அண்மையிலே உங்களுக்கு தெரியும், உப்பு உற்பத்தியுடைய உப்பு உற்பத்திக்கான திறப்பு விழா ஒன்று அங்கே நடந்திருந்தது. ஆனையிறவு ஒரு வரலாற்று தமிழர்களுடைய அடையாள பூமி. அந்த அடையாள பூமியிலே ஏற்படுத்தப்பட்ட அந்த உப்பு உற்பத்திக்கான பெயர் கூட சிங்களத்திலே ரஜல் லுணு என்று பெயரிடப்பட்ட ஒரு சிங்கள பெயரிலே வெளிவந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதே போல தமிழர் தாயகத்திலே தையிட்டி விகாரை, தமிழர் நிலங்களை ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டப்பட்ட விகாரையிலே இன்றைக்கு முற்றுமுழுதாக அந்த விகாரையிலே அதுக்கு பின்னரான இந்த ஜேவிபியினுடைய என்பிபியினுடைய காலகட்டத்திலே தான் அங்கே தியான மண்டபம் கட்டப்பட்டு திறக்கப்பட்டிருக்கின்றது. எனவே கடந்த அரசாங்கங்கள் எந்த விடயங்களை பின்பற்றியதோ அதைவிட மோசமாக பல பொய்களை சூளுரைத்து பல கவர்ச்சிகரமான வார்த்தைகளை சொல்லி தேர்தலிலே ஆட்சி அமைத்த அல்லது அதிகளவு ஆசனங்களை பாராளுமன்றத்திலே கைப்பற்றிய இந்த ஜேவிபி என்கின்ற என்பிபி அரசாங்கம் மீளவும் தமிழர்களை ஏமாற்ற துடிக்கின்ற இந்த பொழுதுகளிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்து நிற்கின்றது. இந்த தேர்தலை தமிழ் மக்கள் சரியான முறையிலே எதிர்கொண்டு தமிழர் தரப்பிலே போட்டியிடுகின்றவர்களை ஆதரிப்பதன் மூலம் இந்த வடகிழக்கிலே இருந்து ஜேவிபியினை கலைக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே முக்கியமாக கேட்டுக்கொள்கின்றேன். மற்றது முக்கியமான விடயம், இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்கா அவருடைய பரிவாரங்களும் வடகிழக்கெங்கும் படையெடுக்கின்றார்கள். படையெடுத்து இந்த உள்ளூராட்சி மன்றத்தினுடைய கிராம மட்ட தேர்தலுக்கு போய் வட்டாரங்களிலே பிரச்சாரங்களை முன்னெடுக்கின்றார்கள்.
அண்மைய நாட்களிலே கடந்த பதினேழாம் தேதி மன்னாரிலே நடைபெற்ற ஒரு பிரச்சார கூட்டத்திலே ஒரு ஜனாதிபதியாக இருந்து தேர்தல் விதிமுறைகளை முற்று முழுதாக மீறிய ஒரு கட்சியாக இந்த ஜேவிபி வந்து நிற்கின்றது. ஒரு ஜனாதிபதியாக இருந்து கொண்டு அவர் உரையாற்றுகின்ற போது சொன்ன விடயம், நீங்கள் வட்டாரங்களிலே எம்மை ஆதரித்தால் தான், எம்ம எமது வேட்பாளர்களை நீங்கள் ஆதரித்தால் தான் நாங்கள் அபிவிருத்திகளை கண்ணை மூடிக்கொண்டு அள்ளி வழங்குவோம். வேறு கட்சிகளுக்கு நீங்கள் வாக்குகளை செலுத்தினால் எங்களால் வந்து அந்த இடங்களை அபிவிருத்தி செய்ய முடியாதுன்னு சொல்லி மக்களை அடிப்படை விடயங்களுக்காக போராடுகின்ற ஒரு மக்களை இந்த பாமர மக்களுக்கு முன்னால் ஒரு சர்வாதிகார போக்கிலே தன்னுடைய வார்த்தைகளை பிரயோகிக்கின்றார். ஒரு ஜனாதிபதியாக இருந்து கொண்டு தேர்தல் விதிமுறையை மீறியதாகத்தான் இந்த கருத்துக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பிரதமராக இருந்த அவர் தற்போதைய நாட்டினுடைய பிரதமர் தொடர்ச்சியாக கூறி வந்த விடயம், பாடசாலைகளிலும் கல்வி செயற்பாடுகளிலும் அரசியலை புகுத்தக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கு ஜேவிபியினர் முற்றுமுழுதாக பாடசாலை நிகழ்வுகளிலும் கல்வி செயற்பாடுகளிலும் போய் விருந்தினர்களாக நின்று கொண்டு மாலை மரியாதைகளுடன் போய் நிற்பதும் நாடாவை வெட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அவர்கள் என்னென்ன விடயங்களை சொன்னார்களோ அத்தனை விடயங்களை மீறி அரசு அதிகாரத்தை முற்றுமுழுதாக கடந்த அரசாங்கம் எவ்வாறு துஷ்பிரயோகம் செய்ததோ அதே போல இந்த அரச வளங்களை முற்றுமுழுதாக துஷ்பிரயோகம் செய்து ஒரு ஜனாதிபதியாக இருப்பவர் முதல் முறையாக ஒரு மேடையில் ஏறி மக்களை அச்சுறுத்துகின்ற வகையிலே நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும்.
காட்டிக் கொடுக்கப்பட்ட கடலும் கைவிடப்பட்ட மக்களும் எனும் தலைப்பிலான நூல் இன்று யாழ்ப்பாணத்தில் வெளியீடு செய்து வைக்கப்பட்டது. கிராமிய உழைப்பாளர் சங்கம் மற்றும் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் மரியநாயகம் நியூட்டன் எழுதிய குறித்த நூல் வெளியிடப்பட்டது. நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் தேசிய அமைப்பாளர் ஹேமன்குமார், தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் இணைப்பாளர் நா இன்பநாயகம் மற்றும் யாழ் மாவட்ட கடற்தொழில் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னராசா, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞரணி செயலாளர் தீபன் திலீசன் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நடராஜா ரவிராஜின் படுகொலை சம்பவத்துடன் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானுக்கு தொடர்பு உண்டு என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பிரபல புலனாய்வு ஊடகவியலாளர் கீர்த்தி ரட்நாயக் என்பவரினால் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இணைய ஊடகம் ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் அவர் கீர்த்தி ரட்நாயக்க இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். ரவிராஜ் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் ராஜபக்சர்கள் தொடர்பு படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். போர் இடம்பெற்ற காலத்தில் கொழும்பின் தமிழ் வர்த்தகர்களிடம் கடற்படை மற்றும் ராணுவ படையை சேர்ந்த கும்பல்கள் கப்பம் பெற்றுக் கொண்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
பிரபல வர்த்தகர்கள் கடத்தப்பட்டு கப்பம் பெற்றுக் கொள்ளப்பட்ட பல்வேறு சந்தர்ப்பங்கள் தொடர்பில் அவர் சட்டத்தரணியான நடராஜா ரவிராஜ் தகவல்களை திரட்டியிருந்தார் என கீர்த்தி ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த தகவல்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவிருந்த நிலையில் நடராஜா ரவிராஜ் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு அவர் படுகொலை செய்யப்பட்டார் என தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னதாக ரவிராஜிடம் தாம் உயிராபத்து குறித்து கூறியதாகவும் தெரிவித்துள்ளார். சதுரிகா ரணவக என்ற பயிலுனர் சட்டத்தரணி முன்னிலையில் தாம் ரவிராஜிடம் இதனை கூறியதாகவும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் ரவிராஜ் படுகொலை செய்யப்பட்டதன் பின்னர் அவரது பூத உடல் வைக்கப்பட்டிருந்த மலர்ச்சாலைக்கு தான் சென்று அங்கு வைக்கப்பட்டிருந்த இரங்கல் புத்தகத்தில் இந்த படுகொலை சம்பவம் தொடர்பான சகல விவரங்களையும் எழுதி கீர்த்தி ரட்நாயக்க என தமது பெயரையும் குறிப்பிட்டதாக தெரிவித்திருக்கின்றார். பிற்காலத்தில் இலங்கையின் பிரதான ஊடக நிறுவனம் ஒன்று இந்த தகவல்களை திரட்டியதாக தெரிவித்துள்ளார். நடராஜா ரவிராஜ் படுகொலை சம்பவமானது கடற்படை கப்பம் போரும் கும்பல் பிள்ளையானுடன் இணைந்து மேற்கொண்ட குற்ற செயல் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பிள்ளையான் சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்களில் ஈடுபட்ட ஒருவர் என்றும் அவர் மீது குற்றம் சுமத்தியுள்ளார். முப்பத்தோராயிரம் பட்டதாரிகளை பொது சேவையில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த நடவடிக்கைக்காக பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். அனுராதபுரம் நகர மேம்பாட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பட்டதாரிகள் போட்டி பரீட்சைகள் மூலம் வேலைகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்படுவார்கள். அத்தோடு இந்த ஆண்டு இரண்டாயிரம் போலீஸ் அதிகாரிகளை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சேன நாணயக்கார, அறிஞர்கள் மற்றும் வணிகர்கள் குழுவும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சரான பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வழங்கியுள்ள வாக்குமூலங்களின் அடிப்படையில் பல்வேறு விடயங்கள் தெரிய வந்துள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் பிள்ளையானிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கையில் நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடன் அவருக்கும் தொடர்பு இருப்பது ஓரளவு தெரிய வந்துள்ளது என்றும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளவர்களை பார்வையிடுவதற்கு கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் வாய்ப்புகள் வழங்கப்பட்டன. இதன்படி முன்னாள் ஜனாதிபதி மற்றும் உதய கம்மன்பில ஆகியோர் பிள்ளையானை பார்வையிடுவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருந்தனர். எனினும் அவர்களது கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. இதனை அடுத்து பிள்ளையானின் சட்டத்தரணி என்று கூறி கம்மன்பில பிள்ளையானை சந்தித்துள்ளார். ரணிலும் ஒரு சட்டத்தரணிதான் என்றாலும் அவர் அவ்வாறு முயற்சிக்கவில்லை. இதன்படி முன்னாள் ஜனாதிபதி மற்றும் உதய கம்மன்பில ஆகியோர் பிள்ளையானை பார்வையிடுவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருந்தனர். எனினும் அவர்களது கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டிருந்தன.
தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத் படுகொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டிருப்பினும் விசாரணைகளில் அவரிடமிருந்து பல்வேறு தகவல்கள் அம்பலமாகியுள்ளன. இதன்படி உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடன் பிள்ளையானுக்கு தொடர்பு இருக்கின்றமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன என குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இருநூற்று நாற்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த சந்தேக நபர்கள் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி போதைப் பொருளுடன் தொன்னூற்று இரண்டு பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் எழுபத்து ஐந்து பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் எழுபது பேரும், ஹேஷ் போதைப் பொருளுடன் ஒருவரும், குஷ் போதைப் பொருளுடன் மூன்று பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதோடு தொன்னூற்றி ஒரு கிராம் எண்ணூற்று தொண்ணூறு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், நூற்று முப்பத்தி ஒரு கிராம் இருநூற்று இருபது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும், இரண்டு கிலோ தொன்னூற்று ஆறு கிராம் கஞ்சா போதைப் பொருளும், இரண்டு கிராம் ஹேஷ் போதைப் பொருளும், ஐந்து கிராம் இருநூற்று நாற்பத்தி எட்டு மில்லி கிராம் குஷ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கின்றது. தேர்தலுக்கு முன்னதாக உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதி ஒதுக்கீடு குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அண்மைய கருத்து தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவிலேயே மேற்கண்ட விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். குறித்த பதிவிலே தேசிய மக்கள் சக்தியால் நிர்வகிக்கப்படும் சபைகளுக்கு நிதி எளிதாக ஒதுக்கப்படும் என்றும் மற்றவர்களுக்கு அல்ல என்றும் கூறி ஜனாதிபதி மீண்டும் மீண்டும் வாக்காளர்களுக்கு லஞ்சம் வழங்க தேர்ந்தெடுத்திருப்பது வருந்தத்தக்கது. இது தேர்தல் குற்றமாகும் என்பதனால் இது தவறானது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அரசியலமைப்பின் பிரிவு முப்பத்தி மூன்றின் சி தேர்தல் ஆணையகத்தின் வேண்டுகோளின் பேரில் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல்களை நடத்துவதற்கான சரியான சூழ்நிலைகளை உருவாக்குவதை உறுதி செய்வதே ஜனாதிபதியின் செயற்பாடுகளில் ஒன்றாகும் என்றும் கூறுகின்றது. இந்நிலையில் ஜனாதிபதியின் இந்த நிலைப்பாடு தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்குமா எனவும் சுமந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். அண்மையில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அரசியல் பேரணியின் போது தேசிய மக்கள் சக்தியால் நிர்வகிக்கப்படும் சபைகளுக்கு எளிதாக பணத்தை ஒதுக்குவேன் என்றும் மற்றவர்களுக்கு அல்ல என்றும் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து ஜனாதிபதியின் இந்த தீர்மானத்துக்கு பல அரசியல் கட்சிகள் கவலைகளை எழுப்பின. மேலும் வரவிருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட பேரணியில் உரையாற்றிய ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தியின் கட்டுப்பாட்டின் கீழுள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதியை உடனடியாக அங்கீகரிக்க முடியும் என்றும் கூறியிருந்தார்.
வன்னி பகுதிகளில் காணப்படும் காணி விடயங்களில் உள்ள சிக்கல் நிலைமைகள் மற்றும் அபிவிருத்தி விடயங்கள் தொடர்பாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனிடம் எடுத்துரைத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள வடக்கு மாகாண ஆளுநரின் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற சந்திப்பிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் வடக்கு ஆளுநருக்கு இந்த விடயங்களை எடுத்துரைத்துள்ளார். இந்நிலையில் தம்மால் எடுத்துரைக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்துவதாக ஆளுநர் தெரிவித்ததாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கூறினார். இந்த சந்திப்பு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கருத்து தெரிவிக்கையில், முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மாவட்டங்களில், அதாவது வன்னியில் காணப்படும் சில குறைபாடுகள் தொடர்பாக வடக்கு மாகாண ஆளுநரிடம் கலந்துரையாடியிருந்தேன். குறிப்பாக வன்னி பகுதியில் காணி விடயங்களில் இருக்கிற சிக்கல் நிலைமைகள் தொடர்பிலும் அபிவிருத்தியுடன் தொடர்பான விடயங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடியிருந்தேன். ஆளுநரிடம் என்னால் சுட்டிக்காட்டப்பட்ட வன்னி பகுதி காணிகள் தொடர்பான சிக்கல் நிலைமைகள், வன்னி அபிவிருத்தியுடன் தொடர்பான விடயங்களில் கவனம் செலுத்துவதாக தெரிவித்தார் என்றும் குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் உரையை விமர்சிக்க தமிழ் மக்களை ஏமாற்றிய தமிழ் கட்சியினருக்கு எந்த அருகதையும் கிடையாது என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வடக்கில் நேற்று முன்தினம் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டங்களில் ஆற்றிய உரைகளை தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் விமர்சிக்க தொடங்கியுள்ளனர். ஜனாதிபதியின் உரையை விமர்சிக்க தமிழ் மக்களை ஏமாற்றிய தமிழ் கட்சியினருக்கு எந்த அருகதையும் கிடையாது. வடக்குக்கு சென்ற ஜனாதிபதி தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதை நோக்கமாக கொண்டே உரையாற்றியுள்ளார். அவரின் உரை தமிழ் கட்சியினருக்கு தேர்தல் தோல்வி பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதனால் அவர்கள் உணர்கின்றார்கள், தமிழ் மக்களின் எமக்கான ஆதரவை தமிழ் கட்சியினரால் தடுத்து நிறுத்த முடியாது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவோ அல்லது அவர் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கட்சியினரோ ஒருபோதும் இனவாத மதவாத அரசியலை ஆதரிக்க மாட்டார்கள். இனவாதத்தையும் மதவாதத்தையும் வைத்துதான் வடக்கிலும் தெற்கிலும் கடந்த காலங்களில் அரசியல் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதனை முடிவு கட்டும் வகையிலேயே தேசிய மக்கள் சக்தியினர் ஆட்சி அமைத்திருக்கின்றார்கள் என்றும் கூறினார். அமெரிக்காவிற்கான ஐக்கிய நாடுகள் சபையின் வரி விலக்கு பட்டியலில் இலங்கை சேர்க்கப்படவில்லை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்த வரிகளில் இருந்து உலகின் மிக வறிய மற்றும் மிகச் சிறிய நாடுகளுக்கு விலக்கு அளிக்குமாறு ஐக்கிய நாடுகள் சபை கோரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி அமெரிக்க வரி முறையில் இருந்து விலக்கு அளிக்கப்பட வேண்டிய உலகின் இருபத்தி எட்டு ஏழ்மையான மற்றும் சிறிய நாடுகளை அந்த அமைப்பு அடையாளம் கண்டிருந்தது. அந்த நாடுகள் கடுமையான பொருளாதார ஆபத்தில் இருக்கக்கூடும் என்றும் அந்த அமைப்பு கூறியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இந்த இருபத்தி எட்டு நாடுகளில் இலங்கை சேர்க்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் சமீபத்தில் இலங்கை உட்பட பல சர்வதேச நாடுகளுக்கு புதிய வரிகளை அறிவித்தும் அதிகரித்தும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பொன்றை வெளியிட்டார். அதன்போது இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு வீத வரி விதிக்கப்பட்ட நிலையில் லட்சக்கணக்கான மக்களுக்கு வேலைகள் பறிபோகும் அபாயம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது.
இந்த நிலையில் இலங்கை மீது விதிக்கப்பட்டுள்ள வரிகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு இலங்கையின் பிரதிநிதிகள் குழு ஒன்று அமெரிக்கா செல்லவுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக நாடாளுமன்றில் பல மணி நேரம் பேசிய ஜேவிபியினர் இன்று அதே சட்டத்தால் பிள்ளையானை கைது செய்துள்ளமை மிகப்பெரிய அரசியல் நகைச்சுவை என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக கடுமையாக போராடிய ஜேவிபியினர் இன்று அதே சட்டத்தை பிள்ளையானுக்கு எதிராக பயன்படுத்தியுள்ளனர். ஊடகங்கள் நம்மை கடுமையாக விமர்சித்தன. சில ஊடகங்கள் சேறு பூசும் வகையில் பிரச்சாரங்களை கூட முன்னெடுத்தன. ஆனால் நாம் சிஐடிக்கு செல்லவில்லை. தற்போதைய ஆட்சியாளர்கள் ஆன்லைன் சட்டமூலத்தின் பிரகாரம் சிஐடியில் முறைப்பாடு செய்கின்றனர். அதே போல பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் பல மணி நேரம் கதைத்தனர், எதிராக வாக்களித்தனர். இன்று அதே சட்டத்தின் கீழ் பிள்ளையானை தடுத்து வைத்திருக்கின்றார்கள். மாற்றம் என கூறிய இளைஞர்கள் வாக்களித்தனர். தற்போது மாற்றம் எப்படி உள்ளது? ஏனைய கட்சிகள் கூட செய்யாத கீழ்த்தரமான வேலைகள் இந்த ஆட்சியின் கீழ் செய்யப்படுகின்றன என்றும் அவர் தெரிவித்தார்.